வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான கோவில் புளியோதரை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு தடவை இது மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேன் சூடானதும் மிளகு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா வறுத்துக்கலாம். நல்லா படபடன்னு பொரியணும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். மிளகு நல்லா வறுபட்டுருச்சு. இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் கருப்பு எள் சேர்த்துக்கலாம். இதுவும் நல்லா படபடன்னு பொரியும், அந்த அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ எள்ளு நல்லா வறுபட்டுருச்சு. இதையும் வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். கடுகு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கடுகு நல்லா வறுபடணும். வறுபடலைன்னா உங்களுக்கு கசப்பு தன்மை வந்துடும். அதே மாதிரி ரொம்ப கருகிருச்சுனாலும் கசப்பு வந்துடும். அதனால் அப்படியே வெடிக்கும், லைட்டாக வெடிக்க ஆரம்பிக்கையில் மாற்றிடணும் வேறு பிளேட்டுக்கு. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இது கூடவே அரை டேபிள் ஸ்பூன் வெந்தயம், இதையும் சேர்த்து நல்லா செவக்க விட்டு வறுத்துக்கலாம். கருக விட்டுறக்கூடாது. இதுவும் கருகிருச்சுன்னா கசப்பு வந்துடும். இப்போ வெந்தயம் நல்லா செவக்க ஆரம்பிச்சிருச்சு. வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதில் அஞ்சு காஞ்ச மிளகா சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து வறுத்துக்கலாம். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா மொறு மொறுன்னு வரட்டும். இதுவும் நல்லா வறுபட்டுருச்சு. கருவேப்பிலையெல்லாம் நல்லா மொறு மொறுன்னு வந்துருச்சு. இதையும் வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறமா நல்லா பொடி பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டு இதில் அரை டேபிள் ஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இதோட சேர்த்து எல்லாத்தையும் நல்லா பொடி பண்ணிட்டு பார்க்கலாம். இப்போ பேன் எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு நூறு எம்எல் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நூறுலேருந்து நூற்றி ஐம்பது எம்எல் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. கடுகு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூன், வேர்க்கடலை நல்லா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது கூடவே அஞ்சு வரமிளகா விதையை எடுத்துட்டு சேர்த்துக்கலாம், பொடியாக கட் பண்ணிட்டு. இது எல்லாமே நல்லா பொரியட்டும். கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா பொரிஞ்சு சிவந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நூறு கிராம் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். புளி எடுத்துகிட்டு நல்லா ஒரு முந்நூறு எம்எல் அளவுக்கு தண்ணி ஊற்றி, நல்லா சுடு தண்ணி ஊற்றி இந்த மாதிரி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இந்த புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். தண்ணி ஊற்றும் போது ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க, அப்புறம் திக்காய் வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். அதனால் ஊற்றையிலே நல்லா கெட்டியாக கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. கரெக்டாக நான் வந்து முந்நூறு எம்எல் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். உங்களுக்கு பார்க்கையிலே தெரியும், அது ஓரளவுக்கு திக்காக தான் இருக்குது. இது கொதிச்சு பச்சை வாசனை போகணும். இப்போ இதில் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் சேர்க்கல பார்த்து சேர்க்கணும். ஏன்னா தாளிக்கையிலையும் வரமிளகா சேர்த்துருக்கோம், பொடி அரைக்கையிலையும் ஒரு நாலஞ்சு மிளகா சேர்த்துருக்கோம். அதனால் போடையில் கொஞ்சம் கவனமாக சேர்த்துக்கோங்க. காரம் பிடிக்கும்னா நீங்கள் கூட கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த ஸ்பூனில் வந்து பாதி பாதி தான் சேர்த்துருக்கேன். இது அளவு சொல்லணும்னா ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு கரெக்டாக வரும்.
இதை நல்லா கலந்துட்டு நல்லா அப்படியே கொதிக்கணும். கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்போ வறுத்து வச்சுருந்த பொடியை மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சாச்சு. நல்லா இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க, ஃபைன் பேஸ்ட்டாக. இது வந்து பூராமே நம்ம போட போகிறதில்ல. இது வந்து நல்லா ஒரு மூணு தடவைக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி நூறு கிராம் அளவுக்கு தான் புளி எடுத்திருக்கேன். இது போக இன்னும் ரெண்டு தடவை வந்து நம்ம இந்த புளி சாதம் செய்கிறதுக்கு கரெக்டாக வரும் இந்த அளவு. அதனால் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டிங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொதிச்சிட்ருக்கு புளி தண்ணி. இப்போ வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன், கல் உப்பு. இப்போ ஓரளவுக்கு லைட்டாக எண்ணெய் பிரிய ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வறுத்து வச்சுருந்த அந்த பொடியை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் போடலை, இப்போ தான் போடுறேன். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். உப்பு டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நல்லா சுள்ளுன்னு இருக்கணும், அப்போ தான் சாதத்தில் போட்டு பிரட்டையில் சரியாக வரும். நான் வந்து பச்சரிசி சாதம் தான் வேக விட்டு எடுத்து வச்சுருக்கேன். கால் கிலோ அரிசி, இரநூத்தம்பது கிராம் அரிசி பச்சரிசி எடுத்திருக்கேன். பச்சரிசி எடுத்து நல்லா உதிரி உதிரியாக வடித்து வச்சுருக்கேன். வடிச்சிட்டு எண்ணெய் ஊற்றி பெசரி வச்சுருக்கேன். அப்போ தான் சாதம் வந்து நல்லா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வருங்கிறதுக்காக. இந்த அளவுக்கு வந்து கால் கிலோ அரிசி கரெக்டாக வரும். அது நல்லா வத்தட்டும். இப்போ கொஞ்சமாக பெருங்காயத்தூள் மேலாப்பில் தூவி விட்டுக்கலாம். நம்ம பொடி அரைக்கையில் மொத்தமாக அதில் போட்டோம், இதில் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால் மேலாப்பில் கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிட்டோம்னா நல்லா வாசனையாக இருக்கும். இதில் வந்து கட்டி பெருங்காயம் யூஸ் பண்ணிங்கன்னா இன்னுமே சூப்பராக இருக்கும். கட்டி பெருங்காயமாக இருந்துச்சுன்னா நீங்கள் பொடி அரைக்கையில் இந்த கட்டி பெருங்காயம் போட்டு பண்ணிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். இதை மூடி வச்சிடலாம், நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சு திக்காகி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்போ இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். நான் வந்து நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன். இது வந்து ஒரிஜினல் வந்து சுத்தமானதுங்கிறதுனால அப்படியே சேர்க்குறேன். நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் அப்படியே மேலே வந்துடணும். அப்போ தான் அந்த புளிக்காய்ச்சல் நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கலர் நல்ல மாதிரி சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து கேஸ் அமர்த்திடலாம். இந்த அளவுக்கு வத்துச்சுன்னா போதும். இதுவே நல்லா வத்திருச்சு, நல்லா திக்காக வந்துருச்சு பாருங்கள். நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் அப்படியே வெளியில் வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து பூராத்தையும் பூரா சாதத்தையும் இதில் போட்டு கிளற வேணாம், கொஞ்சோண்டு எடுத்து வச்சுக்கிறோம். ஏன்னா திடீர்னு கூட குறைச்சி வரும், அதனால் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிறோம். பத்தலைன்னா நம்ம அதுக்கப்புறமா போட்டு பரட்டிக்கலாம். இதில் பாருங்கள், ஒரு நாலு கரண்டி அளவுக்கு எடுத்து வச்சுட்டேன் நான். இது வந்து நம்ம தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எப்போ தேவைப்படுதோ நீங்கள் அப்போ கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதிலே சாதத்தை போட்டு கிளறிக்கலாம்.
இந்த கால் கிலோ அரிசி சாதத்தை பூரத்தையும் இப்படியே போட்டுடலாம். சாதம் வடிக்கையில் மறந்துடாமல் உப்பு சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். சாமிக்கு பிரசாதமாக வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கட்டாயம் பச்சரிசி தான் யூஸ் பண்ணணும். நீங்கள் புழுங்கல் அரிசி வந்து யூஸ் பண்ணக்கூடாது. நல்லா பரட்டி விட்டுட்டு புளிப்பு பத்தலைன்னா நம்ம மறுபடியும் புளிக்காய்ச்சல் சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு அருமையான கோவில் புளியோதரை ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கூட இதில் சாதம் போட்டு கிளறலாம். புளிப்பு வந்து அதிகமாக தான் இருக்குது. ஸோ அருமையான புளியோதரை ரெடி. அப்பளம், ஊறுகாய் இல்லை உருளைக்கிழங்கு வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.